ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஒரு கண்டத்தை தர திசையோ இல்ல ஒரு பெரிய யோகத்தை தர திசையோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க இந்த பிரதோஷத்துல என்ன மாதிரியான பிரதோஷத்தை ஃபாலோ பண்ணணும், அதுவும் வந்துட்டு அதுல முக்கியமா இந்த கிழமையில இந்த பிரதோஷம் வந்தா இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது இருக்கா மேம்?
மகரம், கும்பம், மீனம் இங்கெல்லாம் நின்று ரெண்டாம் இடமா வந்தா தோஷம் கிடையாது. வெறும் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இந்த 4 ராசி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் சிம்ம லக்கணம், புதன் வந்து ரெண்டாம் வீடாயிடும் கன்னி. அங்க செவ்வாய் நின்னா செவ்வாய் தோஷத்தை பத்தி பேசலாம், இல்லைன்னா கிடையாது.
ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட் செவ்வாய் தோஷம்ன்றது என்னன்னா உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்துடைய எனர்ஜி. மீன சொல்லுவாங்க ரஜ்ஜு பொருத்தம் இல்லைனாக்கா கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட்ல செத்துருவாங்கன்னுவாங்க.
கல்யாணம். ஆமா ஆமா
செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய்க்கான அதிபதியே முருகதான். முருகபெருமானை போய் வழிபாடு செஞ்சாலே எப்படி சஷ்டி, பெரிய சஷ்டியில தன்னுடைய வேலால சூரனை வதைக்கிறாங்க, அந்த வதைக்கிறத கண்ணால பார்த்தாலே செவ்வாய் தோஷத்தோட வீரியம் குறைஞ்சிடும். ஒரு குழந்தை தாயோடைய வயிற்றிலிருந்து வெளியில வரும்போது முதல் சுவாசத்தை விடும்போது எந்த இடங்கள்ல எல்லாம் சுவாசம் படலையோ அங்கெல்லாம் கருமச்சம். இதுதான் மச்சத்துக்கான அந்த மச்சத்தை வச்சு நம்ம பலனும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா.
சரிங்களா? நோய் வர்றது என்ன, அதிர்ஷ்டம் என்ன, இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஆனா
ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஒரு கண்டத்தை தர திசையோ இல்ல ஒரு பெரிய யோகத்தை தர திசையோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க இந்த பிரதோஷத்துல என்ன மாதிரியான பிரதோஷத்தை ஃபாலோ பண்ணணும், அதுவும் வந்துட்டு அதுல முக்கியமா கிழமைகள்ல இந்த கிழமைகள்ல போய் கும்பிட்டா இந்த கிழமையில இந்த பிரதோஷம் வந்தா இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது இருக்கா மேம்?
பிரதோஷம்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நவ கிரகங்களோட எப்படி அப்ப பாத்தீங்கன்னா நவ கிரகத்துக்கு தலைமை கிரகம் என்ன? சூரியன்.
சூரியன். ஆ
அந்த சூரியனோட அதிதேவதை தான் sivan.
ஆ
அப்ப எங்கேயுமே முடியல, ஒரு கலத்திர தோஷம், நான் தோஷ பரிகாரம் பண்ணிட்டேன், எல்லாம் செஞ்சுட்டேன், இன்னமும் திருமண வாழ்க்கை நல்லா இல்லை, புத்திர தோஷத்துக்கு புத்திர காமேஸ்வரி யோகம் பண்ணிட்டேன், ஆனாலும் கரு சரியா தங்க, இப்படி எல்லா நவ கிரகமும் கை கட்டி நிற்கக்கூடிய கிரகம் சூரியன்.
ம்
சூரியனுடைய புவி ஈர்ப்புல தான் இந்த நவ கிரகங்களே இருக்கு.
ம்
சரி, அப்போ ஒருத்தருக்கு சூரியன் தசை நடக்குது அப்படின்ற போது பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து பாருங்க, எல்லா கிழமையை விட சூரியனுடைய ஞாயிற்றுக்கிழமையில 4:30 6:30 ராகுகாலம் ரொம்ப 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 ஸ்பெசிஃபிக்கான டைம்.
ம்
இந்த ஞாயிற்றுக்கிழமையும் பிரதோஷமும் இணையக்கூடிய நாள். ஒருத்தருக்கு சூரியன் தசை நடக்குது, மாரகாதிபதி தசை, சூரியன் தசை, யோகாதிபதி தசை. அதாவது ஒரு யோகமும் ஒரு கண்டமும் அமைப்பு இருந்தால் தான் ஜாதகர் அனுபவிக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு மிகப்பெரிய ஒரு விரயத்தை காட்டக்கூடிய தசை. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் இணையக்கூடிய, அதாவது திரையோதசி திதி இணையக்கூடிய இந்த நேரத்துல பழமையான ஸ்தலங்களான ராமேஸ்வரம், சிதம்பரம்லாம் வந்து ரொம்ப பெரிய பூஜைகள் நடக்கும்.
ம். ம். ம்.
மிகப்பெரிய பிரம்மாண்டமான பூஜைகள் இருக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு தேன் பாட்டில் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சூரியனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சூரியனால வரக்கூடிய யோகங்கள், சூரியன்னா கவர்மெண்ட் ஜாப்க்காக இருக்கேங்க, சூரியன் தசை நடக்குதுங்க, கிட்ட வருது தட்டி போகுது, டிஎன்எஸ்பி எக்ஸாமு, இந்த மாதிரி சொல்லக்கூடியது எல்லாத்துக்கும் இந்த தேன் ஒரு பாட்டில் வாங்கி கொடுக்கறது மிக சிறப்பான ஒரு பரிகாரமா இருக்கும்.
ம். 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 அப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை வர பிரதோஷம் வந்து ரொம்ப முக்கியமானது. யோகம் கொடுக்க போறனாலும் சரி, ஏதாவது ஒரு கண்டத்துல இருந்து விலகணும்னாலும் சரி, இந்த ஞாயிற்றுக்கிழமை வர பிரதோஷம் ரொம்ப முக்கியம்.
ஆமா.
ம்.
அதோட வந்து இதுலயே ஒரு உங்களோட கேள்வியாவே வச்சுக்கலாமே, இதுலயே வந்து ஒரு தாந்திரிக பரிகாரமும் சேர்த்துக்கலாமே.
ஓகே.
பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பழுத்த பப்பாயா, அந்த பப்பாயாவை எடுத்து ஒரு அகல்ல நல்லா வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு நெய்யிட்டு ஒரு பஞ்சுத்திரி தீபம் போடுங்க.
ம். ஓகே.
எப்பேற்பட்ட கடுமையான சூரியன் போது தலை சார்ந்த வியாதிகள், உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகள் சூரியன்.
ம். ம்.
நம்ம எழுந்து நிக்கணும்னா சூரியனுக்கு இருக்கணும்.
இல்ல, நம்ம உடம்பே முழுக்க முழுக்க சூரியனோட பவர்ல தான் ஏங்கிக்கிட்டு இருக்கு.
ஆமா, வருவாங்க. இன்னும் 8 பேர் இருக்காங்க, அவங்களோட ஆளுமையும் பார்ப்போம்.
8 பேர் இருக்காங்க. ஆ.
அப்போ உடம்புல இருக்கக்கூடிய எலும்பு, உங்களுடைய மதிப்பு, கௌரவம் சூரியனுடையது.
ம். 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 ம்.
இந்த பப்பாளியை வந்து நல்லா வச்சு நல்லா கொஞ்சம் துண்டியும் வச்சு தொடச்சிட்டிங்கன்னா ஈரப்பதம் போயிடும்.
ம்.
அதுக்கு மேலே நெய்யிட்டு இந்த நேரத்தில் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக பித்ருதோஷமாக இருக்கட்டும், அதே வகையில் பித்ரு வழியில பிரச்சனைகளாக இருக்கட்டும், தந்தைக்கும் மகனுக்கும் செட் ஆகலை அப்படின்னு இருக்காங்க, கவர்மெண்ட் வேலை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்து.
ம். எப்படி மேம் இந்த பப்பாளியில வந்து விளக்கு போடணும்னு சொல்லிட்டீங்க. பப்பாளியை வெட்டி அது மேல அகல் வச்சு அது மேல நெய் ஊத்தி எப்படி போடணும்?
இப்போ நல்லா பழுத்த பப்பாளியா இருந்துச்சுனாக்கா அதை கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க.
ஓகே.
இல்லை நல்லா காய்வாடா பப்பாளியா இருக்குனாக்கா நீங்கள் வெட்டும் போதே அதில் ஒரு ஹோல் வந்துடும்.
ம்.
அதே நீங்கள் தொடச்சிட்டு அதுலேயே கூட நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம்.
ஓ, அந்த பப்பாளிலேயே நெய்யிட்டு தீபம் போடணும்.
ஊற்றலாம்.
தனியா அகல் கிடையாது. அதவே ஒரு அகலா ஆக்கிடணும்.
வேணாம்.
பப்பாளி தான் அகலே.
ஆக்கிடலாம். எப்படி வெண்பூசணிக்காய் ஏற்றுறோம் பிரத்யங்கராக்கு காளிக்கெல்லாம் அதே போலதான்.
ஆ, ஆ, ஆ. அதே போலயே ஏத்துனா ரொம்ப நல்லது. ஓகே மேம், ஃபர்ஸ்ட் பார்த்துட்டோம்.
நல்லது.
ஃபர்ஸ்ட் முக்கியமா ஞாயிற்றுக்கிழமை வர பிரதோஷம் வந்துட்டு ரொம்ப முக்கியமானதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க. அடுத்து என்ன மேம்? இந்த 9வதுல நம்ம 2வது பார்க்குறோம்.
அடுத்து ஆமா, சந்திரன் மனோகாரகன் அழைக்கப்படுறாங்க ஜாதகத்துல.
அது என்ன மேம்? சந்திரன். ம்.
எனக்கு இந்த எண்ணம் திடீர்னு ஏன் வந்துச்சு அப்படின்னா சந்திரன். திடீர்னு கோவப்படுறீங்க, எமோஷனல் ஆகுறீங்க, திடீர்னு கருணையாயிடுறீங்க, திடீர்னு அன்பாயிடுறீங்க, இது எல்லாத்தையும் உங்களோட உடம்புக்குள்ள
ஓ. ஆ. ஆ. நம்மளை இயக்குற ரிமோட், ஐ மீன் நம்மளோட ரிமோட் கண்ட்ரோல் வந்துட்டு சந்திரன் தான், அவர் கையில தான் இருக்கு.
சந்திரமா. ஆமா.
Okay ma'am, okay.
இந்த சந்திரன் எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா திங்கக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம், திரையோதசி திதி.
ஓகே.
இதை தான் நம்ம சோமவார விரதம்னு சொல்றோம்.
சோமவார விரதம்.
அதாவது கார்த்திகை மாசத்துல வர திங்கக்கிழமை எல்லாம் விரதம் இருப்பாங்க.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா
இல்ல சில பேர் வந்துட்டு திங்கக்கிழமைனாவே மீன் விரதம்லாம் இருக்காங்க, சோம விரதம்.
இருப்பாங்க, அதுவும் இருக்காங்க. வளர்ச்சிக்கான நாள்ல அது.
ம். ம். ம்.
அப்போ வந்து திங்கள் கிழமையும் பிரதோஷமும் இணையக்கூடியது. சிவசக்தி ஐக்கியத்தை சொல்லக்கூடியது. சூரியன்னா sivan, சந்திரன்னா அம்பாள்.
ம். ம்.
ரெண்டு இந்த திங்கட்கிழமையில ஏற்றக்கூடிய தீபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒரு தாயாகவோ ஒரு தந்தையாகவோ ஆக முடியல அப்படின்னு எவ்வளவு பெரிய மனநல பாதிப்பு இருக்கிறவங்களுக்கும் இந்த தீபத்தை தொடர்ந்து ஏத்திட்டு வராங்க அப்படின்னா நிறைய மாற்றங்களை கொடுக்கும்.
ம். ம். ம்.
அதாவது மனநல பாதிக்கப்பட்டுச்சு, நான் திங்கக்கிழமை போய் தீபம் ஏத்திட்டா சரியாயிடுமானா அதுதான் ஆகாது.
ம்.
உங்களுக்கான வழி என்ன அப்படின்றத கொடுக்கும்.
ம்.
ஒரு கணவன் மனைவிக்குள்ள இல்லற பிரச்சனை இருக்கு, இதை போய் ஏத்துறாங்கன்னா ஓ இந்த இடத்துல இங்க விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அதான் சந்திரன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எண்ணம் மூலியமாக உங்களோட இதே இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இடது கண்ணை குறிக்கக்கூடியது.
ம்.
உங்களோட இடது கண் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது.
ம்.
மார்பகம் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம்.
ம்.
சந்திரன்னா தாய், தாய் தான் ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு உணவு கொடுக்குறா தாய்ப்பாலா.
ம். ம்.
அதனால மார்பகத்தை வந்து அடுத்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் அது மொத்தமும் சந்திரனுடையது.
ம்.
ஸோ இந்த இடங்கள்ல அதனால தான் வந்து பாருங்க, நீர் கெட்டு போச்சுன்னா சுகர் வந்துடும், நீர் அழிவு நோய்.
ம். ம்.
அந்த நீர் தண்ணி மட்டும் கெட்டு போயிடுத்துனா நீர் அழிவு நோய். அதனால உடம்பு அழுகிறது, கட் பண்ண சொல்றது சுகருக்கு, இதெல்லாமே.
கண்டிப்பா.
அப்ப இந்த சந்திர பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல அரிசி மாவை அரைச்சி நல்லா அதை கெட்டியா பிசைஞ்சு அதுல அகல் செஞ்சு தேங்காய் எண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்துறது மிக சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ஓகே. பச்சரிசி மாவுல ஒரு அகல் செஞ்சு அதுல நெய்யிட்டு தீபம் போடணும்.
நான் ஏத்தும் போது உடஞ்சிருச்சு அதெல்லாம் இல்லை, நீங்க வச்சிட்டீங்க, தீபம் திரி போட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் அது சூட்ல ஏதாவது ஆகட்டும், ஒன்றும் தேவையில்ல, இதை மட்டும் வச்சு பண்ணுங்க போதும்.
கவலை இல்ல. ம். இப்போ வந்து இரண்டாவது வந்து சந்திரன் சொல்லிட்டீங்க. சந்திரனுக்கான தாந்திரிக பரிகாரம் சொல்லிட்டேன். இப்போ மூன்றாவது யார்?
மூன்றாவது செவ்வாய் பகவான்.
ம்.
செவ்வாய்ன்றவர் என்னன்னா ஜாதகத்துல எப்படி அளிக்கப்படுறதுன்னா பிராத்ருகாரகன், அதாவது சகோதர உடன்பிறப்புக்கான கிரகம் செவ்வாய். நிலம், வீடு, வீடுக்கான கிரகம் வந்து செவ்வாய்.
ம்.
எப்படியாவது சம்பாதிச்சு ஒரு வீடை வாங்கி உள்ள போய் உட்கார்ந்தோம்னா செவ்வாய் தொடர்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த செவ்வாய் நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா எனர்ஜி, ஒரு செயலை நீங்க சுறுசுறுப்பா செய்றீங்கன்னா செவ்வாய்.
ம். ம்.
அதே போல செவ்வாயுடைய காரகத்துவம் என்னன்னா ஐப்ரோ.
ம்.
ஐப்ரோ வந்து செவ்வாயுடையது. பல்லு, நம்ம வாயில இருக்கக்கூடிய பல்லுக்கான காரக கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாய் வலு இருந்துச்சுன்னா சொத்த பல்லு வந்துடும், பல்லு உடஞ்சிரும், இதெல்லாம் இருக்கும்.
அதான். கண்டிப்பா.
அதுக்கு அடுத்த நிலையா செவ்வாயோட என்ன இருதய பகுதியில இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம், இருதயத்துடைய செயலாக்கத்துக்கு செவ்வாய் வழிபுரியும்.
கண்டிப்பா. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க. ஐ மீன் பல்லு போச்சுன்னா எல்லாமே போயிடுச்சு, சொல்லு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லு போயிடும்வாங்க.
ஏன்னா பல்லு இல்லைன்னா அந்த பல்லோட அமைப்பு மாறினாலே முகம் நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ஆமா
ஆனா இப்பதான் தெரியுது, முக்கியமே வந்து செவ்வாய் தான் முக்கியம் அப்படிங்கிற.
ஆமா
ஒரு ஆளை பார்க்கும்போது புருவத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. அவங்க புருவத்தையும் அவங்க சிரிக்கிற பல்லையும் தான் பார்ப்பாங்க. அப்ப அந்த புருவம் ரொம்ப முக்கியமான, நம்ம முகத்துல ரொம்ப முக்கியமான இரண்டு இடத்துங்களையும் செவ்வாய்
ஆமா. அததான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வளர்ற வளர்முறை வர ஜென்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஐப்ரோன்னு சொல்லி தங்களுடைய தைரியத்தை தங்களே இழந்துக்கிறாங்க.
ஐப்ரோஸ் பண்ணி.
ஆமா, தைரியக்காரகன் வந்து செவ்வாய்.
ம் ம்
செவ்வாய் தான் வீரன், செவ்வாய் தான் தைரியம், ஒரு போல்ட்னஸ் ஸ்போர்ட்ஸ்ல ஒரு
ஆ ம் ஓ, இதுக்காக தான் ஐப்ரோஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. Okay ma'am, okay.
உண்மையிலே.
ம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதாவது அந்த ஐப்ரோஸும் பற்களும் இருதய பகுதியும் ஏறும்.
இப்பெல்லாம் பசங்களே ஐப்ரோஸ் பண்ணிக்கிறாங்க மேம்.
ஆமா, அது அவங்க நம்ம கையால நம்மளே தைரியத்தை இழக்கிறது.
ஸோ ஸ்போர்ட்ஸ் பர்சன்லாம் தயவு செய்து ஐப்ரோஸ் எடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து அந்த இடத்துல தான் செவ்வாய் இருக்கிறாராம். ஸோ இந்த தகவலையும் நம்ம மக்களுக்கு சொல்லிக்கலாம்.
தாராளமா சொல்லலாம், தைரியமாவும் சொல்லலாம்.
ஏன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு பவர் இருக்கணும், தைரியம் ரொம்ப முக்கியம். அந்த இடத்த அந்த இதை போய் ஐப்ரோஸ் பண்ணா அவங்களுக்கு அந்த பவர் போயிடும்.
ஆமா.
ம்
அடுத்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புல இருக்கக்கூடிய மஜ்ஜை, அந்த மஜ்ஜை குறைஞ்சிச்சுன்னா எலும்பு தேய்மானம் வந்துடும், எலும்பு அசைவு இல்லாம போயிடும்.
ம் கண்டிப்பா. ம்.
மஜ்ஜைக்கு காரணம் அந்த மூட்டு வலி நிறைய பேர் சொல்றாங்க பாருங்க. மூட்டு வலி, மூட்டு தேய்மானம்னா சனி செவ்வாய், சூரியன் சனி செவ்வாய். மூட்டுல அந்த ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, காதுல ஜவ்வு கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா செவ்வாய் பாதிக்குதுன்னு அர்த்தம்.
இது செவ்வாவை பத்தி பேசும்போது நான் மக்களுக்கு தெளிவா நீங்க சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். செவ்வாய் தோஷம் அப்படின்னு அது ஒரு தோஷமா சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? அந்த இதை எதுக்கு சொல்றாங்க?
செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஃபர்ஸ்ட் செவ்வாய் தோஷம்ன்றதே கிடையாது.
ம்
என்னன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா ராசி கட்டத்துல வந்து செவ்வாய் வந்து குடும்பஸ்தானங்கள்ல நின்னா 2, 4, 7, 8, அதாவது 2 குடும்பஸ்தானம், 4 சுகஸ்தானம், 7 கலத்திரஸ்தானம், 8 மாங்கல்யஸ்தானம், 12 படுக்கை சுகம்.
ம் ம்
இந்த 2, 4, 7, 8, 12 செவ்வாய் நின்னா செவ்வாய் தோஷம். ஏன்னா எல்லாரும் இதை மட்டுமே பேசுறாங்க, இதோட விதிவிலக்கு என்னன்னு பேச மாட்டுறாங்க.
ம்
செவ்வாய் வந்து மேஷத்துலயோ கடகத்துலயோ சிம்மத்துலயோ துலாத்துலயோ விருச்சகத்துலயோ தனுசுலயோ மகரம் கும்பம் மீனம் இங்கெல்லாம் நின்று ரெண்டாம் இடமா வந்தா தோஷம் கிடையாது.
ம்
வெறும் ரிஷபம் மிதுனம் கன்னி துலாம் இந்த 4 ராசி.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் சிம்ம லக்கணம், புதன் வந்து ரெண்டாம் வீடாயிடும் கன்னி, அங்க செவ்வாய் நின்னா செவ்வாய் தோஷத்தை பத்தி பேசலாம், இல்லைன்னா கிடையாது.
ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட் செவ்வாய் தோஷம்ன்றது என்னன்னா உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்துடைய எனர்ஜி இதுதான்.
ம்.
முன்ன சொல்லுவாங்க ரஜ்ஜு பொருத்தம் இல்லைனாக்கா கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட்ல செத்துருவாங்கன்னுவாங்க.
கல்யாணம். ஆமா ஆமா.
ரஜ்ஜு பொருத்தம்ன்றது வந்து 6, அதாவது தலை, கழுத்து, வயிறு, தொடை, பாதம்.
ம்.
என்னன்னா நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி எங்க கம்மியா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து மிருகசீட நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, தலை ரஜ்ஜு. இவங்களுக்கு உடம்புல ரத்த ஓட்டத்தை விட தலையில தான் அதிக ரத்த ஓட்டம் இருக்கும்.
ம்.
அப்போ ஒரே நட்சத்திரத்தை இணைக்கிறாங்க, ஒரே அமைப்புல கொண்ட செவ்வாய் தோஷத்தை இணைக்கிறாங்கன்னா அந்த ரத்த ஃப்ளோ வந்து ஆப்போசிட் ஆகி பிடிக்காம போயிடும்.
ம்.
அந்த தாம்பத்திய நிலையில ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு, சீக்கிரமா வரக்கூடிய கலத்திரத்துடைய ஆயில குறைச்சிரும். இதுதான் அங்க இருக்கக்கூடிய சயின்டிஃபிக்.
ம்.
செவ்வாய் தோஷத்தினால தான் செத்தாங்கன்னு இல்லை, உடம்புல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து ஒருத்தருக்கு வந்து யோகத்தை கொடுக்கணும்.
ம்.
அது வந்து மாறுதலா இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த தாம்பத்தியத்துல இணையும் போது அது அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவரை குறைச்சிரும், உடம்புல இருக்க ஆர்கன்ஸோட வலிமை இழந்துரும். இதுதான் செவ்வாய் தோஷத்துல இருக்கிறதுன்னு சொல்றது.
ம். ம். ம்.
பட்டு செவ்வாய் தோஷம்ன்றது வந்து பூர்வீக நூல்கள்ல ரொம்ப குறைவாக தான் சொல்லியிருக்காங்க. இந்த ராசிகள்ல நின்னா செவ்வாய் தோஷம் ஒண்ணுமே இல்லை. செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய்க்கான அதிபதியே முருகதான்.
ம்.
முருகபெருமானை போய் வழிபாடு செஞ்சாலே எப்படி சஷ்டி, பெரிய சஷ்டியில தன்னுடைய வேலால சூரனை வதைக்கிறாங்க, அந்த வதைக்கிறத கண்ணால பார்த்தாலே செவ்வாய் தோஷத்தோட வீரியம் குறைஞ்சிரும்.
Okay okay.
அந்த திருச்செந்தூர் கடல்ல போய் குளிச்சுட்டு வந்தாலே தோஷம். அதுக்குதான் உப்பு தண்ணியில குளிங்கன்னு சொல்றது.
ம். ம்.
அது குளிச்சாலே அந்த செவ்வாய் தோஷத்தோட வீரியம் குறைஞ்சிரும். இதுதான் செவ்வாய் தோஷத்தோட விளக்கம். அப்ப செவ்வாய்க்குன்ற போது செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய திரையோதசி திதி மங்கள பிரதோஷம் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
இது வந்து திருமணமே ஆகல, கணவர் சொல் பேச்சு கேட்கல, கணவர் பிரிஞ்சுட்டு போயிட்டாரு, சந்திரன்ல வந்து ஒற்றுமையை பேசணும், இங்க வந்து பிரிவினையே ஏற்பட்டு போயிடுச்சு, சொத்து சுகம் அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னல்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய மங்கள பிரதோஷத்துக்கு பாத்தீங்கன்னா செவ்வாழை இருக்கு பாத்தீங்களா, அந்த செவ்வாழையில தீபம் போடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ஓகே. அதுவுமே வந்துட்டு செவ்வாழையில ஒரு ஹோல் போட்டு நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றிட வேண்டியதான்.
சின்னதா ஒரு பகுதி போட்டுட்டு நெய்யை ஊத்தி தீபம் ஏற்ற வேண்டியதுதான்.
மூன்றாவது செவ்வாய் பிரதோஷம்.
ஆமா.
அடுத்து மேம் நான்காவது எதை ஃபாலோ பண்ணணும்?
நான்காவது வந்து பாத்தீங்கன்னா நவகிரக அடிப்படையில புதன் பகவான்.
ம்.
புதன் வந்து பாத்தீங்கன்னா புதவார பிரதோஷம் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ புதன்கிழமையும் திரையோதசி திதியும் இணையக்கூடியது.
ம்.
அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த புதன் வந்து ஜாதக ரீதியா என்ன சொல்றாங்க, வித்யா காரகன், கல்விக்கு காரக கிரகம், காதலுக்கு காரக கிரகம்.
ம். ம்.
அதே போல வந்து புதன் தான் வந்து ஒருத்தருக்கான நுண்ணிய அறிவு, நாலேஜை சொல்லக்கூடிய கிரகம்.
ம். ம்.
அப்போ நம்ம உடம்புல வந்து உடம்ப போத்திய தோல் வந்து புதன்.
ம்.
உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி வருதா, புதன் சரியில்லைன்னு அர்த்தம். அதே போல புதன் தான் நாக்கு.
ம்.
ஒருத்தர் திக்கி திக்கி பேசுறாங்க, குழந்தை வந்து 4 வயசு வரைக்கும் பேசலைங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்தா புதன் ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அப்போ இந்த புதன் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய உடம்புல நெற்றி, நாக்கு, உடலை போத்திய தோல், நரம்பு மண்டலம், அவ்வளவுதான்.
ம்.
இப்ப இதுலயே ஒரு தகவல் கூட சொல்லலாம். மச்சம் இருக்கு பாத்தீங்களா, மச்சம் எப்படி உருவாகும்னு நினைக்கிறீங்க?
ம். ம். ம்.
எனி ஐடியா இருக்கா உங்களுக்கு?
இல்ல இல்ல. ஆமா, பிறந்தவொடனே மச்சம் இருக்காது. ஐ மீன் வளர வளர வந்து சில இடங்கள்ல மச்சம் வரும். அது எப்படி உருவாகுதுன்னு எனக்கு தெரியல.
ஒரு குழந்தை தாயோடைய வயிற்றிலிருந்து வெளியில வரும்போது முதல் சுவாசத்தை விடும்போது எந்த இடங்கள்ல எல்லாம் சுவாசம் படலையோ அங்கெல்லாம் கருமச்சம்.
ஓ!
இதுதான் மச்சத்துக்கான அந்த மச்சத்தை வச்சு நம்ம பலனும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா.
சரிங்களா? நோய் வர்றது என்ன, அதிர்ஷ்டம் என்ன, இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஆனா மச்சத்தோட நாக்குல மச்சம் தான் பயமுத்துவாங்க. நாக்குல மச்சம் இருக்கிற இவங்க வாயில இருந்தா
ஐயோ! இவன் கருணாக்குக்காரன்டா, இவன் ஏதாவது சொல்லிருவான்டானே அவனை திட்ட கூட மாட்டோம். ஐயோ இவன்ட்ட ஏதாவது சொல்லி சாபகியமா விட்டுற போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க.
அது வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பிறக்கும் போது தன்னுடைய நாக்குல சுவாச காத்து வரலன்னு அர்த்தம்.
ஓகே.
இதுதான் விஷயம். அப்ப இந்த புதன் வந்து ஒரு குழந்தை படிக்கணும், படிக்கிறதுல பிரச்சனை இருக்கு, புத்தி சரியா யூஸ் பண்ண முடியும்.
Okay ma'am.
புத்தி வந்து பாத்தீங்கன்னா பிறந்த குழந்தையிலேருந்து 60 வயசு குழந்தை வரைக்கும் பேசலாம்.
ம்.
எனக்கு வந்து கரெக்டா அந்த முடிவெடுக்க தெரியல, ஒரு விஷயம் வந்துச்சுன்னா பிரச்சனை வந்தது, எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், அப்படி எல்லாத்துக்குமே. அதே போல நிறைய டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்ளம், இடம் இருக்கும், இன்னொரு ஆள் பேர்ல பதிவாயிடும், அதனால பஞ்சாயத்துங்க வழக்குகள் பிரச்சனையை சந்திப்பாங்க.
ஓகே.
அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த புதவார பிரதோஷத்தை வழிபாடு செய்யும் போது மிக மிக சிறப்பான ஒரு பரிகாரமா இருக்கும்.
ஓகே.
இதுக்கான தாந்திரிக பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா, அதான் தேவலோக கொடியான நாகவல்லி தேவ வெத்தலை, ஒரு அகல்ல வெற்றலையை வச்சு அதுக்கு மேல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம்.
தாந்திரிக பரிகாரம். ஆ. நான் ம். ஓகே. அது ஒரு அகல்லே வச்சு வெத்தலைய வச்சு தீபம் நெய் ஊத்தி தீபம் தீபம் பண்ணலாம்.
வச்சு ஏத்தலாம். எப்படி நம்ம குபேர பூஜைக்கு 6 வெத்தலை வச்சு விளக்கு வைப்போமோ, இங்க ஒரு வெத்தலையை வச்சு பண்ணலாம்.
ஆமா, ஆமா, ஆமா. Okay ma'am. அடுத்து ஐந்தாவதாக என்ன பிரதோஷம் ஃபாலோ பண்ணணும்?